கார்த்திக் ரேவதி சீரியல்லேருந்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கந்தசாமி ராஜராஜனுக்கு ஃபோன் பண்ணி, ஐயா உங்கள் சம்சாரத்தை பார்த்தங்க ஐயா, அவங்க வக்கீல்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தாங்க, உங்கள் ரெண்டாவது பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் விவாகரத்து வாங்கி கொடுக்கறத பற்றி பேசிகிட்டு இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ராஜராஜனுக்கு தூக்கி வாரி போடுது. என்ன கந்தசாமி சொல்கிற, ஏன் பொண்டாட்டி சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் அங்கே வந்திருக்காங்களாங்கிறாங்க. ஆமாங்க ஐயா, அக்காவும் தங்கச்சியும் இங்கே வந்து வக்கீலை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க, நான் என் கண்ணார பார்த்தா அவங்க பேசுனதை காதார கேட்டோங்கிறாங்க கந்தசாமி. ஐயா இன்னும் அவங்க ரெண்டு பேரும் இங்கே தாங்க ஐயா வக்கீல் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்கங்கிறாங்க. சரி கந்தசாமி, அவங்க வீட்டுக்கு வரட்டும், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க ராஜராஜன். ராஜராஜன் நேராக வக்கீல் வீட்டுக்கு வராங்க. அங்கே சாமுண்டீஸ்வரியும் சந்திராவையும் பார்த்ததும் இவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. மாமா எப்படி இங்கே வந்தாரு, நம்ம வந்த விஷயம் அவருக்கு எப்படி தெரியுங்கிறாங்க. தெரியலடி, நீ எதுவும் அவர்கிட்ட பேசாத, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்து பேசிக்கிறேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அப்போ ராஜராஜன் வந்ததும் சாமுண்டீஸ்வரி கிட்ட கேட்குறாங்க, ஏன் சாமுண்டீஸ்வரி, ஏன் உன் புத்தி இப்படி வேலை செய்யுது, பாவத்து மேலே பாவம் செஞ்சுக்கிட்டே போற, பெத்த பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் டிவோர்ஸ் வாங்கி கொடுக்கணுங்கிறக்காக ஏன் இப்படி அலையிறீங்கிறாங்க. ஏன் நான் செஞ்சதுல என்ன தப்பு இருக்குங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. என் பொண்ணுக்கு தப்பான வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டேன், அதனால தான் அவங்க ரெண்டு பேத்துக்கும் டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துட்டு என் பொண்ணுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலான்னு நான் நினைக்கிறேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. என்ன சாமுண்டீஸ்வரி, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கிறத நீ நாசம் பண்ணிட்டு திரும்ப வேறொரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறியே, உனக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா? பொண்ணுக்கு நாம நினைச்சாலும் கிடைக்காத அளவுக்கு தங்கமான மாப்பிள்ளை அமைஞ்சிருக்காரு, அவரை போய் வேண்டான்னு சொல்லிட்டு வேறொரு மாப்பிள்ளையை அமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே, உனக்கு நாக்கு கூசலையேங்கிறாங்க ராஜராஜன். போதும் போதும், உங்க தங்கச்சி பையங்கிறதுனால அவன் வல்லவன் நல்லவன் அப்படியெல்லாம் பெருமையாக பேசிட்டு இருக்கீங்க. அவனை பற்றி ரொம்ப பெருமையாக நீங்கள் தான் மெச்சிக்கணும். ஆனால் அவன் பேரில் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன், என் தங்கச்சியை கூட நம்பாமல் அவனைத்தான் நான் நம்பிட்டு இருந்தேன். அவன் சொன்னால் சரின்னு நான் கேட்டுட்டு இருந்தேன். அப்படிப்பட்ட நல்லவன் நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்கான். அவனை நம்பி போயும் போயும் பிஸ்னஸ் எல்லாம் கூட நான் ஒப்படைச்சு நல்லங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அவரை நம்பி நீ பிஸ்னஸை ஒப்படைச்சதுல என்ன கெட்டு போயிட்ட? உன்னை நீ பார்க்கறத விட 2-3 மடங்கு அதிக லாபத்தை தானே சம்பாரிச்சு கொடுத்தாரு, அவர் ஒன்றும் அதுக்கு துரோகம் பண்ணலைங்கிறாங்க. அதெல்லாம் காசு பணம் அப்பாற்பட்ட விஷயம், அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை கிடையாது. ஆனால் அவனை நம்பின வரைக்கும் எனக்கு துரோகம் தானே பண்ணியிருக்கான், அவனை பற்றி பேசாதீங்க, அப்படியே என் காதில் ஈயங்காய்ச்சி ஊற்றுன மாதிரி இருக்குது, நரகாசுரமாக இருக்குங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. எவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி இந்த வீட்டுக்குள்ளே டிரைவர் வேலை பார்த்தான். அது மட்டுமா, அந்த நவீனையும் பொய்யை சொல்லி டிரைவர் வேலை பார்க்க வச்சான். அவன் பொய் சொல்கிறான்னு தெரிஞ்சதும் அவனை வீட்டை விட்டு வெளியே துரத்துனால அதே மாதிரி தான் இவனையும் துரத்திட்டேன். இதுக்கப்புறமும் இவனோட பேச்சே எடுபடக்கூடாதுங்கிறாங்க. அது எப்படிக்க இவங்க எல்லாரும் உன்கிட்ட வந்து உண்மையை சொல்லுவாங்க? இவன் தான் டிசைன் டிசைனாக நம்ம கிட்ட பொய்யை சொல்லி உண்மையை மறைச்சானே, அப்புறம் இவன் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு ஒரு பரட்டு தலை வருவானே அந்த இளையராஜா, அவனே நம்மளை எத்தனை தடவை முட்டாளாக்கியிருக்கான். ச்சே இதெல்லாம் இவன் செய்ய சொன்னதே இவன் தானக்கா. இதோ இங்கே நிற்கிறாரு உங்கள் மாமாவும் என்கிட்ட பொய் சொன்னவர் தானே, பொண்டாட்டிக்கிட்டே பொய் பேசின புருஷன் தானே இவர். ஆனால் அவங்களை எல்லாம் மன்னிக்கிறத விட நான் உங்களை மன்னிச்சு விட்டது தான் பெரிய அதிசயம். அவன் யாருங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தும் நீங்கள் பொண்டாட்டிக்கிட்டே பொய் சொல்லிட்டீங்கல்ல, மறைச்சிட்டீங்கல்ல. நீங்கள் நல்லவராக இருந்திருந்தா நம்ம பொண்ணு அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது நீங்கள் அப்போவாது நீங்கள் எங்கிட்ட உண்மையை சொல்லியிருக்கணுமில்ல. அந்த கிழவி கூட சேர்ந்துக்கிட்டு கூட்டு கலவாணியாக இருந்துக்கிட்டு எல்லாருமா சேர்ந்து என்னை ஏமாத்திட்டீங்களேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இதை பார் சாமுண்டீஸ்வரி, மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் பொண்ணு சந்தோஷமா தானே இருக்கா, அவ ஒன்றும் கஷ்டப்படுறேன்னு சொல்லலையே. புருஷனும் பொண்டாட்டியும் அந்யோன்யமா சந்தோஷமா இருக்கிறவங்கள பிரிக்கணும்னு நினைக்கிறியே, ஒரு பெத்த தாய் செய்கிற வேலையே இது. இதை பாருங்க, நீங்களே நினைச்சு பாருங்க, அவன் இந்த ஊருக்கு வராதுக்கு முன்னாடி எந்த பிரச்சனையுமே இல்லை. அந்த கிழவி கூட இந்த வீட்டுக்கு வந்ததும் இல்லை. ஆனால் அவன் வந்ததுக்கப்புறம் கிழவியும் வர ஆரம்பிச்சா இந்த குடும்பத்திலையும் நிறைய பிரச்சனைகள் வந்தது. அவன் வந்ததுக்கு அப்புறமா என் பொண்ணுங்களும் நீங்களும் எல்லாருமே சேர்ந்து ஒன்று சேர்ந்துக்கிட்டீங்க, என்ன தனிமரமாக்கிட்டீங்க. நீங்க இனிமே அவனுக்கு எவ்வளவுதான் சப்போர்ட் பண்ணாலும் சரி, இனிமே என் பொண்ணு வாழ்க்கையில அவன் கிடையாது, அவனை தூக்கி எறியணும்னு நான் முடிவு பண்ணிட்டேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இந்த விஷயத்தை பத்தி நீங்க ரேவதி கிட்ட சொன்னீங்க, அப்புறம் நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன். ஒழுங்கு மரியாதையை இப்ப நடந்த விஷயத்தை எதையும் சொல்லிடாதீங்க. ரேவதிக்கு தன்னால தானா தெரிய வரும்போது வரட்டும், அவளுக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுக்கறதுன்னு உறுதியாகி போச்சு. இதுக்கப்புறம் நீங்க ஏதாவது சொல்லி அவ மனசை கலைச்சிங்க, அப்புறம் நான் யாருங்கிறத காட்ட வேண்டியதா இருக்குன்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி ராஜராஜனை மிரட்டிட்டு அங்கிருந்து போறாங்க. ராஜராஜன் மனசு கேட்காம கார்த்தி இருக்கிற இடத்துக்கு போறாங்க. கார்த்தி ராஜராஜனை பார்த்ததும், மாமா என்ன விஷயமா இங்க வந்தீங்கன்னு கேக்குறாங்க. அது ஏன் மாப்பிள்ளைய கேக்குறீங்க, சாமுண்டீஸ்வரியோட நாளுக்கு நாள் அட்டகாசம் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. வக்கீல் வீடு வரைக்கும் போய் உங்களுக்கு ரேவதிக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுக்குறேன்னு போயிட்டா. ஆனா இவ எல்லையை தாண்டி போய்கிட்டு இருக்கா, எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, இப்படி நடந்துட்டு இருக்கிறது சரியில்லை மாப்பிள்ள, இதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிறாங்க. பரவாயில்ல விடுங்க மாமா, பஞ்சாயத்து வரைக்கும் போய் என்னையும் ரேவதியும் பிரிச்சவங்க தானே அவங்க, அங்க போய் பிரிச்சு வச்சும் இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் சந்திச்சு பேசிக்கிறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு தான் இப்ப கோர்ட்டு மூலமா இப்படி பிரிச்சு வைக்க நினைக்கிறாங்க. ஆமா மாப்பிள்ள, இப்பெல்லாம் சந்திரா பேசுறது ரேவதிக்கு பிடிக்கிறதே இல்லை. அதனால சந்திராவை எதிர்த்து பேசுறதுனால சந்திரா இப்படி ஒரு வேலையை பார்த்திருக்கா. இத்தனைக்கும் காரணம் சந்திரா தான் மூல காரணம். சந்திரா கொடுக்குற ஐடியாவில் தான் சாமுண்டீஸ்வரியும் இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்கிறாங்க. நம்ம பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, நீயே கெடுத்துடாதேன்னு சொல்லி பார்த்தேன், ஆனா கேட்குற மாதிரி தெரியல. எங்க அப்பா அம்மா மேல இருக்கிற கோவத்தை உங்க மேல கட்டிட்டு இருக்கா மாப்பிள்ள. இந்த விஷயம் மட்டும் ரேவதிக்கு தெரிஞ்சா நிச்சயமா மனசுடைஞ்சு போயிடுவான்னு ராஜராஜன் வருத்தப்படுறாங்க. சரி மாமா, இந்த விஷயம் ரேவதிக்கு தெரிய வேண்டாம், எல்லாம் நான் பாத்துக்கிறேங்கிறாங்க கார்த்தி. இந்த விஷயம் மட்டும் ரேவதிக்கு தெரிஞ்சா கண்டிப்பா ஏதாவது ஒரு விபரீதமான முடிவெடுத்துருவா. பஞ்சாயத்துல நடந்த விஷயத்துக்கே விபரீதமான முடிவெடுத்துட்டா ரேவதி. ஆனா இப்போ டைவர்ஸ் வாங்கி கொடுக்குற மாதிரி தெரிஞ்சா நிச்சயமா அவ தாங்கிக்கவும் மாட்டா மாப்பிள்ள. சாமுண்டீஸ்வரி இது வரைக்கும் நல்ல விஷயம் செஞ்சதுலயே ரேவதிக்கும் உங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சதுதான். ஆனா இப்போ ஆணவத்தாலும் அகம்பாவத்தாலும் இப்போ இவ சுயநலத்துக்காக உங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணும்னு கங்கணம் கட்டிட்டு நிக்கிறா. உங்க ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கையும் கெடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கா. ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணும் மாப்பிள்ள, இப்படியோ விட்டோம்னா நிச்சயமா ஏதாவது ஒரு விபரீதத்துல போய் முடியுங்கிறாங்க ராஜராஜன். சரி மாமா விடுங்க, அத்தை என்னைக்காவது ஒரு நாள் உண்மையை புரிஞ்சுக்கிட்டு திருந்துவாங்கன்னு நான் நினைச்சேன். ஆனா பாட்டி செய்யாத தப்புக்கு அவங்க தான் தப்பு செஞ்சாங்கன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவங்கள பழி வாங்குறதா நினைச்சு இப்ப எங்களை பழி வாங்கிட்டு இருக்காங்க. என்னைக்காவது ஒரு நாள் புரிஞ்சுக்கிட்டு என்னையும் ரேவதியும் சேர்த்து வைப்பாங்கங்கிற நம்பிக்கையில தான் நானும் ரேவதியா அங்க விட்டுட்டு வந்தேன். இதுக்கப்புறமா நான் ரேவதி அங்க விட போறதா இல்லை.
நான்
சொன்ன காரணத்துக்காகத்தான் ரேவதி அங்க பல்ல கடிச்சிட்டு இருக்கா. அத்தை திருந்தறதுக்காக நான் ஏதாவது செஞ்சே ஆகணும். திரும்பவும் இனிமே நான் ரேவதி அங்க விட்டு வைக்க மாட்டேன் மாமா.
கண்டிப்பா நான் கையோட கூட்டிட்டு வர போறேன். மாப்பிள்ளை, நீங்க ஏதாவது செஞ்சு நம்ம வீட்டுக்குள்ள வரணும். அப்ப நீங்க வந்தீங்கன்னா தான் ரேவதியும் காப்பாற்ற முடியும், இந்த சந்திராவோட ஆட்டத்தையும் அடக்க முடியும்.
அதையும்
தாண்டி என் குடும்பத்தையும் உங்களால தான் மாப்பிள்ளை காப்பாற்ற முடியும். நீங்க வந்தே ஆகணும்னு கேட்குறாங்க ராஜராஜன். சரி மாமா, நீங்க தைரியமா வீட்டுக்கு போங்க. அத்தை எங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு வைக்கலான்னு தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. அவங்க தப்பு கணக்கு என்னைக்கும் நடக்காது. எங்க ரெண்டு பேர்த்தையும் யாராலும் பிரிக்க முடியாது மாமா. நீங்க தைரியமா வீட்டுக்கு போங்க, நான் வந்து ரேவதியை கூட்டிட்டு வரேங்கிறாங்க. அப்பாடா, வரும்போது என் மனசு ரொம்ப பாரமா கனமா இருந்தது. இப்போ மனசு லேசா இருக்கு. நீங்க சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் என் மனசுக்கு சந்தோஷமாவும் இருக்கு, நம்பிக்கையும் இருக்கு போல. சரி, நான் இங்கிருந்து கிளம்புறேன், நீங்க வந்துருங்கன்ட்டு போறாங்க. சாமுண்டீஸ்வரி சொன்ன மாதிரியே லாயர் சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்கள பார்த்ததும் சாமுண்டீஸ்வரி வாங்க லாயர் உட்காருங்கிறாங்க.
மயில்
வாகனம் ராஜராஜன் ரோஹிணி இவங்க எல்லாரும் வந்து எதுக்கு லாயர் வந்திருக்காங்கன்னு கேட்குறாங்க. சொல்றேன், நம்ம வீட்டுக்கு ஒரு பிராடு வந்து என்னை ஏமாற்றி என் பொண்ணு ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்ல, அவனுக்கு ஒரு முடிவு கட்டுறதுக்கு தான் நான் வர சொல்லியிருக்கேங்கிறாங்க. இதை கேட்ட ரோஹிணி, என்னம்மா சொல்றீங்க, இப்ப ரேவதிக்கு நீங்க டிவோர்ஸ் வாங்கி கொடுக்க போறீங்களாங்கிறாங்க. ஆமாடி, அந்த டிரைவர் பையன் கட்டின தாலி என் பொண்ணு கழுத்துல இருக்கக்கூடாது, அதுக்காக தான் நான் விவாகரத்து வாங்கி கொடுக்க போறேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அத்தே, நீங்க கோவத்துல முடிவெடுக்கிறீங்க. சகல மாதிரி ஒரு நல்ல மனுஷன் நம்ம ரேவதிக்கு கிடைச்சதுக்கு நம்ம தான் கொடுத்து வச்சிருக்கணுங்கிறாங்க மயில் வாகனம். ரேவதியும் சகல மேல உயிரையே வச்சிருக்கா, அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்க நினைக்காதீங்க, அது பாவங்கிறாங்க. இதை பாருங்க மாப்பிள்ள, எனக்கே நீங்க அட்வைஸ் பண்ற அளவுக்கு வந்துட்டீங்களா? உங்களையே நான் என் பொண்ணுக்காகத்தான் பொறுத்துட்டு இருக்கேன். உண்மையெல்லாம் மறைச்சு என்கிட்ட ஏமாத்திருக்கீங்க. அதை நான் மன்னிச்சு உங்களை ஏத்துக்கிட்டதுக்கு காரணமே என் பொண்ணுக்காகத்தான். திரும்பவும் என்கிட்ட வந்து அவனுக்காக சப்போர்ட் பண்ணி பேசாதீங்கன்னு சொல்றாங்க சாமுண்டீஸ்வரி. ஈஸ்வரி, இதுக்கு மேல நீ ஏதாவது பேசினா எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். ஆமா, உன்கிட்ட யார் என்ன கேள்வி கேட்டாலும் அவங்கள நீ மடக்கி பேசிக்கிட்டு இருக்க. மரியாதையா நீ முதல்ல லாயரை போக சொல்லு, மற்றது எதுவா இருந்தாலும் நம்ம பேசி தீர்த்துக்கலாங்கிறாங்க ராஜராஜன். அதெல்லாம் முடியாது, யார் என்ன சொன்னாலும் சரி, அந்த டிரைவர் பயலுக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சதும் நான் தான். இப்போ ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு வைக்கணும்னு நினைக்கிறதும் நானாக தான் இருப்பேன். நான் ரேவதி கிட்ட பேசும்போது நீங்க யாரும் குறுக்க பேசி அவளை ஏற்றி விடாதீங்க. பேசாம அவங்கவுங்க வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு அங்கங்க நில்லுங்க. ஏதாவது குறுக்க பேசுனீங்க அப்புறம் வேற மாதிரி சாமுண்டீஸ்வரியை பார்க்க வேண்டியதா இருக்கும். ரோஹிணி, நீ போய் ரேவதியை கூட்டிட்டு வாங்குறாங்க. ரோஹிணி ரேவதியை கூட்டிட்டு வராங்க.
ரோ
ரோஹிணி ரேவதியை கூட்டிட்டு வராங்க. ரேவதி வந்து என்னம்மா எதுக்கு என்னை கூட்டிட்டு வர சொன்னீங்கிறாங்க. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது போஸ்ட்மேன் வெளியில வந்து சத்தம் போடுறாங்க. போஸ்ட் வந்திருக்குதுங்கிறாங்க. மயில் வாகனம் அதை போய் வாங்கிட்டு வராங்க.
வந்த
அதுவும் படிச்சு பாக்குறாங்க. கார்த்தி தான் டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பி வச்சிருக்காங்கிறாங்க. இதை கேட்டதும் அங்கிருந்து அத்தனை பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ராஜராஜன் என்ன மாப்பிள்ளை சொல்றீங்க, மாப்பிள்ளையே அனுப்பிச்சாருன்னு கேட்குறாங்க. ஆமா மாமா, கார்த்தியோட பேர் தான் போட்டிருக்குதுங்கிறாங்க மயில் வாகனம். சந்திரா சந்தேகப்பட்டு சாமுண்டீஸ்வரி கிட்ட என்னக்கா இது, நம்ம தான் ரேவதி கிட்ட கையெழுத்து வாங்கி டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பலான்னு பார்த்தா அவன் அனுப்பியிருக்கானே, ஏதோ ஒரு உள்குற்றம் இருக்குக்கா, கொஞ்சம் கவனமா இருக்கணுங்கிறாங்க சந்திரா. சரி சரி, நம்ம இதை பத்தி அப்புறம் பேசிக்கலாம், இரு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. பாத்தியா ரேவதி, மூச்சுக்கு முன்னொரு தடவை புருஷன் புருஷன்னு சொன்னீங்கல்ல, இப்போ அவனே உனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாங்கிறாங்க. சரி சரி, அவர் அனுப்பிச்சதை இருக்கட்டும், நீங்க எதுக்கு கூப்பிட்டீங்க அதை முதல்ல சொல்லுங்கிறாங்க ரேவதி.
நான் இதை பற்றி தான் பேசுகிற கூப்பிட்டேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. பொய் சொல்லி கல்யாணம் பண்ணவனே தில்லா நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கான், அவனுக்கு நம்ம சரியான பதிலடி கொடுக்கணும், நம்மளும் திருப்பி நோட்டீஸ் அனுப்பணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இந்த நீயும் கையெழுத்து போட்டு கொடுன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. பேனாவையும் கொடுத்துட்டு இந்த போடு போடுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ஆள் ஆளுக்கு ராஜராஜன், மயில் வாகனம், ரோகிணி இவங்க எல்லாரும் இதை பாரு ரேவதி, சகல அப்படியெல்லாம் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது, நீ கையெழுத்து போட்டுறாதேங்கிறாங்க. ரேவதி அவங்க சொல்றது எல்லாம் எதையும் கேட்காத, அம்மா சொல்றதை கேளு, நான் தான் உங்ககிட்ட ஆரம்பத்துலேருந்து சொன்னனால அவனை நம்பினேன்னா நட்டாத்துல விட்டுருவான்னு அதே மாதிரி விட்டுட்டான் பாட்டியா, இங்க பாரு நீ முதல்ல நீ கையெழுத்து போட்டு கொடு, அவனும் வேண்டாம் அவன் வாழ்க்கையை வேண்டாம்னு அவன் மூஞ்சில விட்டு எறிஞ்சிடலாம். உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அம்மா அமைச்சு தரேன்னா உனக்கு யானை பலம் பக்க பலமா இருக்க, நீ கையெழுத்து போடுங்கிறாங்க. சரிம்மா நீங்கள் எங்கே கையெழுத்து போட சொல்கிறீங்களோ அங்கே நான் போடுறேன், எங்கே போட்டுன்னு கேட்குறாங்க. இன்டோ போட்டிருக்கிறதுல அந்த இடமெல்லாம் நீ கையெழுத்து போட்டு கொடுத்துருங்கிறாங்க. ரேவதியும் சரின்னு போட்டுட்டு இருக்கும்போது ராஜராஜன் முடிஞ்ச வரைக்கும் தடுத்து நிறுத்தி பார்க்குறாங்க. ரேவதி சொன்னா கேளு, உங்கள் அம்மா பேச்சை கேட்டு நீ கையெழுத்து போடாதீங்கிறாங்க. எல்லா பேப்பர்லையும் கையெழுத்து போட்டுட்டு இந்தம்மா கையெழுத்து போட்டுட்டு இன்னும் எங்கெல்லாம் போடணும்னு சொல்லுங்க நான் போட்டு கொடுக்குறேங்கிறாங்க ரேவதி. இப்போ ராஜராஜன் ரோகிணி இவங்க எல்லாரும் மனசு தளர விட்டுடுறாங்க. அடக்கடவுளே, இவ கையெழுத்து போட மாட்டான்னு நினைச்சேன், ஆனால் சாமுண்டீஸ்வரி சொன்ன இடத்துல எல்லாம் இப்படி கையெழுத்து போட்டுட்டு அப்பாவையே நிற்கிறாளே. ரேவதி கையெழுத்து போட்டு போறாங்க. அப்போ சந்திராவுக்கு சந்தேகமா இருக்கு, என்னது இவளோட ஆக்டிவிஸ்ட் எல்லாம் வேற மாதிரி இருக்கே, இவ ஏதோ தந்திரம் பண்றா, ஆனா என்னன்னு புரியலையேன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்தாங்க எல்லா இடத்துலையும் கையெழுத்து போட்டாலான்னு பாருங்கன்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி வக்கீல் கிட்ட கொடுக்குறாங்க. வக்கீல் பார்த்துட்டு எல்லா இடத்துலையும் சரியா போட்டிருக்காங்க, இதை நாளைக்கு நான் கோர்ட்டில் சப்மிட் பண்ணுறேன், நாளைக்கு 10 மணிக்கு கோர்ட்டுக்கு உங்க பொண்ணை கூட்டிட்டு வந்துருங்கிறாங்க.
எல்லாரும்
போனதுக்கப்புறம் சந்திராவுக்கு சந்தேகமா இருக்கா, அக்கா ரேவதி கையெழுத்து போட்டு கொடுத்தது எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, இதுலயும் அந்த டிரைவர் பையன் எதுக்காக வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனா, அதுல எங்கேயோ இடிக்கத்தக்காங்கிறாங்க, பார்த்துக்கலாம் விடுடிங்க.